பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
Kovai பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்த காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள் விழா கொண்டாட்டம். கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள் விழா கோவை உப்பிலிபாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. பாரத மாதா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமை தாங்கினார். உப்பிலிபாளையம் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கருணாகரன் வரவேற்று பேசினார். லட்சிய துளி மக்கள் அமைப்பின் நிறுவனர் தினேஷ்குமார் அவர்கள் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கம்பன் கலைக்கூடத்தின் தலைவரும் சண்முகப்பிரியா மருத்துவமனையின் தலைமை மருத்துவருமான டாக்டர் சுப்பிரமணியம் அவர்கள் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட பேச்சு, கட்டுரை, கவிதை, ஓவியம் மற்றும் மாறுவேட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார்.
இந்த எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஆச்சரியப்பட்டது, நான் வந்து எப்படி இந்த கௌரி சங்கர் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து இந்த மாதிரி சேவையை பண்ணிட்டு இருக்க முடியும். ஸோ நான் நல்லா கவனிச்சுக்கங்க. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து கௌரி சங்கர்ல ஒரு பத்துல ஒரு மடங்குக்காக, இந்த சமுதாயத்துக்காக, நம்ம இருக்கிற ஊருக்காக நம்ம ஏதாவது திரும்பி செய்யணும். நீங்கெல்லாம்.
சமூக சேவகர்கள் அரிமா நந்தகோபால், முருகேசன், பாலசுப்ரமணியம், ஜோதிபாசு ஆகியோர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள் வழங்கி சிறப்பித்தார்கள். பள்ளி சமூக ஆர்வலர்கள் சண்முகம், சேதுவராஜ், சந்திரசேகர் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். எஃப்பி கேக்ஸ் சிவகுமார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இனிப்பு மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகளை வழங்கினார்கள். மருத்துவர் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் காமராஜர் பிறந்த நாள் விழா நிகழ்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் கலை நிகழ்ச்சியில் தனது திறமையை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகள் அனைவருக்கும் தலா ரூபாய் நூறு வீதம் பண முடிப்பு வழங்கி மாணவ மாணவிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார்கள். பள்ளி ஆசிரியர் ரோஸ்லின் மேரி அவர்கள் நன்றி உரை வழங்கினார். பள்ளி ஆசிரியர்கள் Ruby Margaret, Mallika, Jeevarani, S M C தலைவர் மகாலட்சுமி, எஸ்எம்சி ஆசிரியர் நந்தினி உள்ளிட்டோர் விழாவை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளுடன் விழா சிறப்பாக நடைபெற்றது.
வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விரு காமராஜரின் இயற்பெயர் காம. தமிழகத்தில் சிறு நகரங்களிலும் கிராமங்களிலும் மக்கள் பல திட்டங்களை கொண்டு வந்தார்.
ஒரு மதிப்பாக நாங்கள் கொடுக்குறோம். எனக்கு வயது அறுபத்தி நான்கு முடிந்து அறுபத்தி ஐந்து.
அன்புவணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் மனித கடவுளாம் பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவினுடைய பிறந்த நாளை காமராஜர் குடிகொண்டிருக்கும் ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்கள் கல்வி பயிலும் கோவை மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி உப்பிலிபாளையம் பள்ளியில் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறோம். அதுவும் மாசற்ற மக்கள் தலைவர்களான இந்த சமூக சேவர்களோடு இணைந்து இந்த குழந்தைகளுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நோட்டு புத்தகங்கள் என ஒரு மிகப்பெரிய விழாவை கொண்டாடியதில் பெருமிதம் கொள்கிறோம். அனைவருக்கும் கல்வி, அதுவே எங்கள் லட்சியம்.
அறக்கட்டளையின் சார்பிலே இன்றைக்கு கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரனுடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளினை உப்பிலிபாளையம் நடுநிலை அரசு நடுநிலை பள்ளியிலே கல்வி எழுச்சி நாளாக சமூக ஆர்வலர் அனைவரது ஒத்துழைப்போடும் ஆசிரிய பெருந்தகைகள், தலைமை ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் அனைவரும் உட்பட அந்த கல்வி எழுச்சி நாளினை கொண்டாடி காமராஜர் பிறந்த இந்த நாளில் அவர்களுக்கு தன்னம்பிக்கையும் புத்துணர்வை ஊட்டுகின்ற வகையினிலே கவிதைகளையும் பேச்சு போட்டிகளையும் விளையாட்டு போட்டிகளையும் இத்தனையும் நடத்தி அவர்களுக்கு ஊக்கமும் அளித்து வாழ்வில் பெரும் சாதனையாளராக வருவதற்கு இந்த நிகழ்ச்சியினை நடத்திட்ட பாரத மாதா நற்பணி இயக்கத்தினுடைய தலைவர் அன்பு தம்பி கௌரி சங்கர் அவர்களுக்கு மனமுவந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோவையில் முதியோர்களுக்காக, இளைஞர்களுக்காக, பொதுமக்களுக்காக இப்படி வந்து பல்வேறு சமூக பணிகளை செஞ்சிட்ருக்க பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை இன்றைக்கி காமராஜர் ஐயாவுக்காக, காமராஜர் ஐயாவுடைய கனவுகளை நிறைவேற்றும் விதத்தில் நம்மளுடைய மாநகராட்சி பள்ளியினுடைய மாணவ மாணவியருக்கு ஊக்கப்படுத்தும் விதத்திலையும் இன்றைக்கி கல்வி வளர்ச்சி நாள் வந்து மிக சிறப்பான விதத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதில் பெருமிதமான ஒரு மகிழ்ச்சியான தருணமாக பார்க்குறோம். பாரத மாதா அறக்கட்டளையினுடைய பல்வேறு சேவைகளில் இது ஒரு முக்கியத்துவமான ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு சேவையாக இருக்குது. கல்வி சேவையில் இவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருவதற்கு, மேலும் மேலும் வளருவதற்கு மனம் நிறைவான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாரத மாதா நல அறக்கட்டளையின் சார்பில் இன்று நடந்த கல்வி வளர்ச்சி நாளான காமராஜர் பிறந்த நாளில் இன்று நாமும் கலந்து கொண்டோம் என்ற ஒரு நிகழ் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். குழந்தைகளுடைய கலை நிகழ்ச்சிகளாகட்டும், பெற்றோர் இது பெற்றோர் ஆசிரியர்களாக இருந்து இங்கே சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு கல்வி பற்றி ஊக்கப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளாகட்டும், மக்களுக்கு பெரும்பாலும் ஒரு நல்ல ஒரு இதைய காமராஜர் பிறந்த நாளில் இன்றைக்கி மக்களுக்கு எடுத்து சொன்ன அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.